அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு நட்சத்திர பலன்கள். நட்சத்திர பலன்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். உத்தர நட்சத்திரக்காரங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும், உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி வரும், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, எல்லாமே இந்த பதிவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்க்கலாம். உத்தர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியிலையும் இருக்கும், கன்னி ராசியிலையும் இருக்கும். அதாவது உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியில் இருக்கும். உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்கு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உடைப்பட்ட நட்சத்திரம் சொல்லுவாங்க. உடைப்பட்ட நட்சத்திரம்னா ரெண்டு ராசிக்கும் ரெண்டு ராசிக்கும் ஒரே நட்சத்திரம் வரும், சரிங்களா? இப்போ உத்தர நட்சத்திரக்காரங்களோட கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா இறக்க குணங்க. உங்களுக்கு இறக்க குணம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு கரெக்டாக நடந்துக்குவாங்க, நேர்மையாக நடந்துக்குவாங்க. கரெக்டாக நடக்கணும், அடுத்தவங்களை புண்படுத்தக்கூடாது, நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை நம்ம பாட்டுக்கு இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரம் தான் உத்தர நட்சத்திரம். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. என்ன மனசில் நினைக்கிறாங்களோ அப்படியே வெளிப்படுத்துவாங்க. கோவம் வந்தால் வந்த மாதிரி இருக்கும். ஆனால் கோவம் இவங்களுக்கு அதிகமாக வரும். உத்தர நட்சத்திரக்காரங்க என்ன கே காரணம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சூரியனுடைய நட்சத்திரம், நெருப்பு மாதிரி கோவம் வரும்னு சொல்லலாம். உஷ்ண தேகம், உடம்பு வந்து உங்களுக்கு ஹீட் பாடி, உஷ்ண தேகம் இருக்கும். உங்களுக்கு பாடி எப்பவுமே ஹீட்டாகவே இருக்கும். உங்களுக்கு உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு உங்களுக்கு இருக்கும், ரெகுலராக இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அல்லது ரெண்டு மூணு நாலாம் பாதம் ஒன்று சிம்மராசி இருப்பீங்க, கன்னிராசி இருப்பீங்க. நல்ல குணம் உங்களுக்கு இருக்குங்க. பரந்த மனப்பான்மை உங்களுக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யணும், அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்க சப்போர்ட் பண்ணணும், அந்த மாதிரி நினைக்கக்கூடிய நட்சத்திரம் தான் அது உத்தர நட்சத்திரம். ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், கொடுத்து கொடுத்து ஏமாந்தே போவீங்க. நீங்கள் நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்து கொடுத்து ஏமாறக்கூடிய நட்சத்திரத்தில் உத்தர நட்சத்திரம் ஒன்று. ஏன்னா சூரியன் பிரபஞ்சத்துக்கே இந்த உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குற கிரகம் சூரியன் தான். இப்போ சூரியன் வந்து எல்லா கிரகத்துக்கும் அந்த சூரியனோட ஒளி படுறனால பிரபஞ்சத்து உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குற கொடுக்குற கிரகம் சூரியங்கிறனால நீங்கள் இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்வீங்க. அந்த குணம் உங்கள்கிட்ட, அந்த தாராள குணம் உங்கள்கிட்ட நல்லாவே இருக்கும். ஏதோ ஒரு விஷயம், ஏதோ பொருளோ இல்லை உணவோ ஏதோ ஒன்று நீங்கள் கொடுத்து உதவி செய்கிறதுல நல்ல ஒரு நட்சத்திரம்னு சொல்லிடலாம் அந்த உத்தர நட்சத்திரம். ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நேர்மையாக நடந்துக்குவாங்க, கரெக்டாக இருக்கும்னு இருப்பீங்க. சின்ன வயசில் ஒரு சில பேர் உத்தர நட்சத்திரக்காரங்க வேலைக்கு போயிடுறாங்க. வீட்டோட முடங்க மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட முடங்கி இருக்க மாட்டாங்க. இல்லத்தரசிகள் கூட பாருங்கள், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தவங்க கூட வேலைக்கு போனவங்க இருக்காங்க உத்தர நட்சத்திரக்காரங்க. ஏன்னா உத்தரங்கிற சூரியன், அந்த அதிகார பதவி, அந்த வேலை செய்கிறது, பிடிக்கிறது, இதெல்லாமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. வீட்டில் இருக்க மாட்டாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒன்று அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணணும், ஏதோ ஒன்று அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ சூரியனுடைய நட்சத்திரம்னால உங்களுக்கு அது ஒரு பாசிட்டிவான சில விஷயங்கள் இருக்கும். ந நேர்மையாக நடக்கணும், நேர்மையாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், முடியாதவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும், இதெல்லாமே இருக்கும். அதேமாதிரி ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. சாமி நம்பிக்கை உள்ளவங்களாக இருப்பாங்க. அது நீங்கள் சிம்மராசியாக இருந்தாலும் சரி, கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக குணம், தாராள குணம் இதெல்லாமே உங்கள்கிட்ட ஜாஸ்தி அதிகமாகவே இருக்கும் உங்களுக்கு. பிறக்கும்போது சூரியனோட நட்சத்திரத்தில் பிற சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்து பிறக்கும்போது சூரிய தசை தான் உங்களுக்கு நடந்திருக்கும். ரெண்டாவது சந்திர தசை, நாலாவது செவ்வாய் தசை ஏழு வருஷம் நடக்கும். அஞ்சா அதாவது பிறக்கும்போது சந்த பிறக்கும்போது சூரிய தசை, ரெண்டாவது சந்திர தசை, மூணாவது செவ்வாய் தசை, நாலாவது ராகு தசை. உங்களுக்கு இந்த திசையை விட இந்த நாலாவதாக வரக்கூடிய ராகு தசையும், அஞ்சாவது வரக்கூடிய குரு தசையும், ஆறாவதாக வரக்கூடிய சனி தசை தான் முக்கியமான தசைகள். ஏன்னா அதுதான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை புரட்டி போடும். இதெல்லாம் சின்ன தசை. சூரிய தசை ஆறு வருஷம் நடக்கும், செவ்வாய் தசை ஏழு வருஷம் நடக்கும், சந்திர தசை ஒரு பத்து வருஷம். இப்போ நீங்கள் உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா பிறக்கும் போதே உங்களுக்கு அந்த சூரிய தசை அதிலே ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சூரிய தசை ஆறு வருஷம் தசை நடத்தும். இதில் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயே அந்த தசை முடிஞ்சிடும் ஒரு சில பேர் நட்சத்திர பாதத்துக்கு தகுந்த மாதிரி, சரிங்களா? ரெண்டாவது ஒரு வயசு ரெண்டு வயசுலேயே உங்களுக்கு சந்திர தசை ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு சில அதாவது நட்ச ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும் போதே சூரிய தசை முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சந்திர தசை வரும். பத்து வருஷம் சந்திர தசை. அது நட்சத்திர பாதத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒன்றாம் பாதமாக இல்லை ரெண்டாம் பாதமாக மூணாம் பாதமாக நாலாம் பாதமாக, அது ரொம்ப முக்கியங்க. அதில் தான் சில விஷயமே இருக்குது. சந்திர தசை பத்து வருஷம், அப்புறம் செவ்வாய் தசை வந்து பார்த்திங்கன்னா ஏழு வருஷம், அப்புறம் ராகு தசை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வருஷம். உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு வயசுக்கு மேலேயே பார்த்திங்கன்னா ராகு தசை வரும் வந்துடும் உங்களுக்கு. பதினஞ்சு வயசுக்கு மேலே ராகு தசை ஸ்டார்ட் ஆயிரும். பதினஞ்சுலேருந்து ஒரு முப்பது பதினஞ்சுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வயசுக்குள் வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடக்கும். அந்த ராகு உங்கள் ஜாதகத்துக்கு நல்ல ஸ்தானத்தில் இருந்தாருன்னா பிறந்ததுலேருந்து வாழ்க்கை வந்து ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டாலும் அந்த பதினஞ்சு வயசுக்கு மேலே நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. இதெல்லாமே இந்த ராகு தசை கொடுத்துரும். இதே குரு வந்து பாருங்கள், அந்த முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே குரு தசை வரும். அந்த குரு தசை ரொம்ப முக்கியமான தசைங்க. குரு தசை பதினாறு வருஷம் தசையை நடத்தும். ஐம்பது கிட்டத்தட்ட ஐம்பது வயசு வரைக்கும் குரு தசை வரும். அந்த குரு நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருந்தால் அந்த முப்பத்தஞ்சுலேருந்து அந்த கிட்டத்தட்ட அந்த ஐம்பது ஐம்பத்தோரு வயசு வரைக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. மேஷ லக்னக்காரங்க மேஷ லக்னக்காரங்க அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னக்காரங்க, சிம்ம லக்னக்காரங்க, விருச்சக லக்னம், தனுசு, மீன லக்னக்காரங்களுக்கெல்லாம் குரு தசை யோகத்தை செய்யும். குரு தசை யாருக்கு வரக்கூடாது? ரிஷப லக்னக்காரங்களுக்கும் துலாம் லக்னக்காரங்களுக்கும் குரு தசை அவயோகி, குரு தசை வராமல் இருக்கிறது நல்லது. அடுத்து சனி தசை உங்களுக்கு வரும். சனி தசை வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பது வருஷம் திசை நடத்தும். கிட்டத்தட்ட ஐம்பது வயசுக்கு மேலே சனி தசை வரும் உங்களுக்கு. ஐம்பது வயசுக்கு மேலே வர ஐம்பது வயசுலேருந்து ஒரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுபது வயசு வரைக்கும் சனி தசை வரும். அந்த சனி தசை நல்லா இருக்கணுங்க, ரொம்ப முக்கியம். அந்த நடுத்தர வயது அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு மேலே வரக்கூடிய சனி தசை நல்லா இருக்கணும். கடக சிம்ம லக்னக்காரத்தில் காரங்களுக்கு சனி வந்து ராகுவோடைய செவ்வாயோடைய சேராமல் இருக்கிறது நல்லது. கடக சிம்ம லக்னக்காரங்களுக்கு சனி நல்லது பண்ணுறது கிடையாது. ஏன்னா லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியே அல்லது எட்டாம் அதிபதியே வந்துடுவார்.
நீங்கள் வந்து இதே மேஷ லக்னமாக இருக்கீங்க, சனி பதினொன்றாம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக பாதகத்தை செய்யும், நன்மையும் செய்யும், கெட்டதும் செய்யும், லாபத்தையும் கொடுக்கும், பாதகத்தையும் கொடுக்கும். அந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு அது பதினொன்றாம் இடம் சம்மந்தம் பண்ணும். பாதகஸ்தானத்தில் பாதகாதிபதி இருக்கணும், அப்போ தான் பிரச்சனை கொடுக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்தாலோ இல்லை மிதுன லக்னத்தில் பிறந்தாலோ கன்னி லக்னம், துலாம் லக்னம், மகர கும்ப லக்னக்காரங்களுக்கெல்லாம் சனி வந்து நல்ல ஒரு அமைப்பாக இருக்குங்க. சனி தசை வந்துச்சுன்னா பத்தொம்பது வருஷம் கொடி கட்டி பறக்கலான்னு கொடி கட்டி பறப்பாங்க, அதில் மாற்றமே கிடையாது. நல்ல விஷயங்கள் நடக்கும் அந்த டைமில், இந்த பத்தொம்பது வருஷம். இப்படி தாங்க அவங்க உத்தர நட்சத்திரக்காரங்களோட வாழ்க்கை இப்படி தான் போகும். என்ன தான் நீங்கள் நீதி நேர்மை கட்டுப்பட்டு இறக்க குணம் இருக்கும் உங்களுக்கு, அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருந்தீங்கன்னா கூட உங்கள் ஜாதகத்தில் நல்லா தசாபுத்தி நடந்துச்சுன்னா தான் அந்த யோகங்களை நல்ல விஷயங்களை முழுமையாக அனுபவிக்க முடியும். ஏன்னா காசு பணம் எல்லாத்துக்கும் கிடச்சிடாது, அந்தஸ்து செல்வாக்கு எல்லாத்துக்கும் கிடச்சிடாது. நேரம் நல்லா இருக்கணும். ஒரு சில பேர்த்துக்கு திறமை இருக்கும், ஒன்றுமே கிடைக்காம இருக்கும், ஒன்றுமே அனுபவிக்க முடியாது. திறமை இல்லாதவங்க அனுபவிச்சுட்டு போவாங்க, நல்லதை அனுபவிக்கும், அவங்களுக்கு தான் தொடர்ந்து நல்லது நடக்கும். என்ன காரணம்னா கிரகங்களை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். அதனால் உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். பொதுவாகவே உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அரசாங்க வேலையில் நிறைய பேர் உத்தர நட்சத்திரக்காரங்க கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க, பிஸ்னஸ் மேனாக இருக்காங்க, வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பார்த்தா நம்ம லைஃப் எப்படி கொண்டு போகலாம், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் எல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் நம்மளால். சரிங்களா, சொல்ல முடியும். வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்குறீங்க. உத்தர நட்சத்திரக்காரங்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து சிவனுடைய சிவபெருமான் வழிபாடு. அது மாதிரி பார்த்திங்கன்னா சூரியனோட கோயில், திங்களூரில் சூரியனுடைய கோயில் இருக்குது. வருஷத்துக்கு ஒரு தடவை போய் வழிபாடு பண்ணுங்கள். சிவனுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஒரு சில பேர் உத்தர நட்சத்திரக்காரங்க பாருங்கள், சிவபெருமான் ரெகுலராக வழிபாடு பண்ணுவாங்க. அந்த கிரிவலம் போகிறது, வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி டைமில் வந்து விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் நீங்கள் சிவன் சிவனுடைய வழிபாடு, சூரியனார் கோயில் கும்பகோணத்தில் இருக்குது, அங்கே அந்த அங்கே போய் வழிபாடு பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாநாதன் யார், புத்திநாதன் யாருன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். இனி உங்கள் லைஃப்பில் என்ன நடக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்போ பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க, இல்லை கடைசி வரைக்கும் வேலைக்கு தான் போகணுமா, திருமணம் மற்றும் மற்றும் புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், வெளிநாடு போகலாமா போகக்கூடாதா, சொத்து எப்போ வாங்குவீங்க, வண்டி வீடு வாகனம் எப்போ அமையும், வீடு எப்போ அமையும், சொத்து சேர்க்கை எப்போ அமையும், கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், எப்போ நீங்கள் நல்ல காலம் உங்களுக்கு எப்போ ஆரம்பிக்க போகுது, கெட்ட காலம் வரும்போது எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எல்லாமே ஜாதகத்தை பார்த்தா நமக்கு தெளிவாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.